யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இணைந்துள்ள அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுக்கா எலச்சிபாளையத்தை தாண்டி தலாபாளையத்துங்க சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ண வந்திருக்கிறோம். நாலு தூணுக்கு நாலு குழி எடுத்தாச்சு. மேலே பிரேம் வச்சு பூட்டியாச்சுங்க. கலவை கலக்கி கொண்டாந்து கொட்டி பேனில் தூக்கி மேலே வைக்க வேண்டியதுதான். கொட்டு குழியை கொட்டு, அப்படி அதுங்க அது சிந்தாத கொட்டு. வானம் மேகமூட்டமாக தான் இருக்குது. ஓரளவுக்கு வெய்ய வந்துக்கிட்டு இருக்குது. இந்த கிணத்தை பார்த்தா எழுபது அடி ஆழம், அகலம் வந்து நாற்பதுக்கு நாற்பது எடுத்து சுற்றி காங்கிரீட் கொட்டிட்டாங்க. ஒரு பத்தடி உயரத்துக்கு. ஆழம் பார்த்தீங்கன்னா எழுபது அடி. பேனெல்லாம் தூக்கி மேலே வச்சு ஃபிட் பண்ணியாச்சு. ஒயர் கனெக்ஷன் கொடுத்து மோட்ரு ரன் பண்ணி பார்ப்பாங்க. ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா யூபிஎல் ஸ்டார்ட்ரு. பக்கத்தையே என்சிபி பிரேக்கர் ஒன்று வச்சாச்சு. ஆன் ஆஃப் செய்ய சௌகரியம் வசதியாக இருக்கும். மோட்ரு B L D C feet வந்து தொண்ணூற்றேழு அடி, வாட்ஸு ஆயிரத்தி இரநூறு வாட்ஸு. தம்பி பேர் என்ன தம்பி?
சஞ்சய் சஞ்சய் நல்லாம்பாளையம் நல்லாம்பாளையம் பொன்னையார், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தாலுக்கா.
ஊர் அட்ரஸ்? ஆ ஆ ஆ சரி ரைட். தண்ணி பரவாயில்ல, நல்லா வருதா?
ஆ.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனில் அழுத்துங்க. அப்போ தான் அப்பப்போ போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.